போடுங்க. இப்போ பன்னீர் வந்து நான் டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் பன்னீர் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு இது நல்லா அதை கிளறி விட்டுருங்க இந்த கரண்டியால். அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. அதோட என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ இதுக்கு நான் இன்றைக்கி ஒன்றே காலுக்கு இதுக்கு வந்து நான் வந்து மூணு மூணு கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை அதை அந்த தண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. இதை உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ அரிசி பார்த்திங்கன்னா ஒன்றே கால் கப்பு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸில் நார்மல் ரைஸில் தான் செய்கிறேன் நான். நீங்கள் பாஸ்மதி ரைஸாக இருந்தால் தண்ணி வந்து பார்த்து இது அளவு பார்த்து இது பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றினாலே போதும். இப்போ கடைசியாக அதில் கொத்தமல்லி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா இதை மூடி போட்டு வெயிட் போட்டு இதை நல்லா கிளறிட்டு மூடி போட்டு வெயிட் போட்டு ஒரு மூணுலேருந்து.